ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மாம்ஸ் கிச்சன் பானு இன்னைக்கு ஒரு டேஸ்ட்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்திருந்தாங்க பார்க்க போகிறோம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாம்ஸ் கிச்சன் பானு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு நான் கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன் அதை நீல வாக்கில் கட் பண்ணி வைக்கலாம் பால் நல்லா சூடாகிடுச்சு இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் பூண்டு ஒரு நாலஞ்சு கட்டி அப்படியே நாலஞ்சு பல் தட்டி போட்டிருக்கேன் நாங்கள் இந்த பூண்டு நல்லா ஸ்மெல்லாக நல்லா வாசனையாக இருக்கும் அதுக்காக இந்த உருளைக்கெழங்கில் இருக்க கேஸ் ஸ்டவ்லும் எடுக்கும் கொஞ்சம் கருவாப்பில் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன் அதையும் நல்லா கலரி விடலாம் வெங்காயம் கொஞ்சம் செவக்கட்டும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு இப்போ நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம் கத்திரிக்காயை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை போட்டுக்கிட்டேன் பாருங்கள் கத்திரிக்காயை போட்டு அப்படியே கலரி விட்டுக்கணும் இதோடையே நான் உருளைக்கெழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம் உருளைக்கெழங்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம் கத்திரிக்காய்க்கு சரிக்கு சரி கூட உருளைக்கெழங்கு போட்டுக்கலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடணும் இப்படி எண்ணெயிலேயே வதக்கணும் எந்த ஒரு காயும் எண்ணெயில் வதங்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும் நான் கல்லுப்பு தான் போடுறேன் பெரும்பாலும் கல்லுப்பே பயன்படுத்துங்க ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் மஞ்சத்தூளை போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கு நல்லா கலக்கி விடணும் காயில் தண்ணி இருக்கும் அதெல்லாம் வந்துடும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி விடும்போது நல்லா காய் நல்லா வதங்கணும் இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம் அதனால் வீட்டில் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க இப்போ அதை நல்லா எண்ணெய்லேயே நல்லா கலறி விடணும் இந்த எண்ணெயிலேயே கிளறி விடும் போது உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாமே நல்லா காயில் பிடிக்கும் ஸ்லோவில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் எண்ணெயிலேயே கிளறி விடும்போது இப்போ இந்த காவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு இந்த கத்திரிக்காயும் உருளைக்கெழங்கும் வேகிற அளவுக்கு இந்த மாதிரி மிதங்க மிதங்க நான் தண்ணி வச்சுருக்கேன் இப்போ இந்த அளவுக்கு வச்சா சரியாக இருக்கும் காயை மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் அடிக்கடி திறந்து இந்த மாதிரி கலக்கி விடணும் காய அடி பிடிச்சிடுவோம் இல்லைங்களா அதனால் அடிக்கடி திறந்து இந்த மாதிரி கலக்கி விடலாம் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள் உருளைக்கெழங்கும் நல்லா வெந்துருச்சு நான் இந்த கிரேவி பதத்துக்கே வேணும் எனக்கு அதுக்காக எடுத்துக்கிறேன் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணுனாலும் எடுத்துக்கலாம் இப்போ வேர்க்கடலை பொடிதாங்க போட போகிறேன் ரெண்டு ஸ்பூன் ஆல்ரெடி இந்த வேர்க்கடலை பொடி எப்படி செய்யாதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள் இது ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த பொரியலுக்கெல்லாம் இது போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் வேர்க்கடலை பொடி போட்டுட்டேன் இந்த ஸ்டேஜில் இறக்கும்போது சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம் இன்னும் கொஞ்சம் ட்ரையானால் தொட்டுக்கிற மாதிரி இருக்கலாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சாதத்தில் போட்டுக்கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம் டேஸ்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சமாக அப்படியே மேலாப்பில் தூவிக்கலாம் கொத்தமல்லி டேஸ்டான கத்திரிக்காய் உருளைக்கெழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் Thank you. Thanks for watching.